அகிலன் ஒரு கிராமத்து பையன். ஒரு நாள் காலையில அவன் தன்னோட பழைய பேக்கையும் ஒரு கிழிஞ்ச மேப்பையும் எடுத்துட்டு கிளம்பினான். ஏன் தெரியுமா? அவனுக்கு வாழ்க்கையில பெருசா சாதிக்கணும்னு ஒரு ஆசை. நகரத்துல இருக்கிற அந்த கலர் கலரான விளக்கு வெளிச்சத்துல தன்னோட பெயரும் ஒளிரணும்னு நினைச்சான். ஆனா ஒண்ணு மட்டும் அவனுக்கு தெளிவா தெரியல, நான் எந்த திசையில போகணும். அவன் கையில இருந்த மேப் கூட அவனுக்கு சரியா வழிகாட்டல. அது அவனை இன்னும் குழப்பிச்சு. முதல்ல அவன் ஒரு பெரிய நதிக்கரைக்கு வந்தான். தண்ணி ரொம்ப வேகமா போயிட்டு இருந்துச்சு, பாக்குறதுக்கே பயமா இருந்துச்சு. சரி, இந்த நதியை கடக்கணும்னு நினைச்சு அங்க இருந்த ஒரு படகுக்காரர்கிட்ட போனான். ஐயா, இந்த நதியை கடக்கணும், எனக்கு உதவி செய்வீங்களான்னு கேட்டான் அகிலன். அந்த படகுக்காரர் அகிலன ஒரு நிமிஷம் உத்து பார்த்துட்டு, எந்த கரைக்கு போகணும் தம்பின்னு கேட்டாரு. அகிலனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவன் மெதுவா, எனக்கு திசை தெரியல ஐயா, திசை தெரியாத பயணம்னு முணுமுணுத்தான். படகுக்காரர் ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. சில நேரங்கள்ல நம்ம போற இடத்தை விட அந்த பயணமே ரொம்ப முக்கியம் தம்பி. நீயே உன் படகுல துடுப்பு போடு, இந்த பயணமே உனக்கு வழிகாட்டும்னு சொல்லி ஒரு சின்ன படகை கொடுத்தாரு. அகிலன் அந்த படகுல ஏறி துடுப்பு போட ஆரம்பிச்சான். அவன் துடுப்பு போட்ட ஒவ்வொரு முறையும் புது புது இடங்களுக்கு அவன் போயிட்டே இருந்தான். அவன் எதிர்பார்த்த மாதிரி பாதை இல்லை அது. ஒரு முறை அவன் படகு ஒரு சின்ன தீவுக்கு வந்துச்சு. அங்க பாருங்க, கலர் கலரா பறவைகள், நிறைய பழங்கள், செம அழகா இருந்துச்சு. அங்க ஒரு தாத்தா இருந்தாரு. தம்பி, நீ எங்க இருந்து வர்ற, எங்க போறன்னு கேட்டாரு. அகிலன் அதே பதிலையே சொன்னான். என் கனவுகளை தேடி போறேன் தாத்தா, ஆனா எந்த திசையிலன்னு எனக்கு தெரியல. அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே, கனவுகள்ங்கிறது ஒரு இடமில்ல தம்பி, அது ஒரு நிலை. அதை தேடி நீ அலையாம அதை உன் மனசுல வளர்க்கணும். அதுதான் நிஜமான பயணம்னு சொன்னாரு. அகிலன் அந்த தாத்தா கிட்ட நிறைய கத்துக்கிட்டான். எப்படி மனசு அமைதியா வச்சுக்கிறது, எப்படி நிம்மதியா இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். அவன் மறுபடியும் தன்னோட பயணத்தை தொடர்ந்தான். இப்ப அவன் கையில மேப் இல்ல, போக வேண்டிய இடத்தோட பேரும் இல்ல. ஆனா அவன் படகு ரொம்ப இலகுவா போச்சு. வழியில நிறைய பேரை சந்திச்சான். சில பேர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டான். சில பேருக்கு அவனோட அனுபவங்களை சொன்னான். ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு புதிய அனுபவமும் அவனை இன்னும் நல்ல மனுஷனா மாத்துச்சு. ஒரு நாள் அவன் ஒரு நகரத்துக்குள்ள நுழைஞ்சான். அவன் கனவுல பார்த்ததை விட அந்த நகரம் ரொம்ப பெருசா பிரகாசமா இருந்துச்சு. நகரத்தோட சத்தங்கள் நடுவுல அவன் தனியா நின்னான். இவ்வளவு தூரம் தன்னோட கனவுகளை தேடி வந்திருக்கோம், ஆனா அது என்னன்னு இப்பதான் அவனுக்கு புரிஞ்சுச்சு. அவன் எதிர்பார்த்தது நகரத்து வெளிச்சத்தையோ பெரிய கட்டிடங்களையோ இல்ல. அவன் எதிர்பார்த்தது இந்த பயணத்துல அவன் கத்துக்கிட்ட அனுபவங்கள், ஞானம், மனநிறைவு. திசை தெரியாம போன அந்த பயணம்தான் அவனுக்கு நிஜமான வழியை காட்டியிருக்கு. அவன் இப்போ தன்னை ஒரு பெரிய தொழிலதிபராகவோ கலைஞனாகவோ நினைச்சுக்கல. அவன் ஒரு பயணி. இந்த உலகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் தன்னையே தேடி கண்டுபிடிக்கிற ஒரு பயணி. அகிலன் மறுபடியும் தன்னோட படக ஆத்துல விட்டான். ஆனா இப்போ அவனுக்கு துடுப்பு தேவையில்ல. அவன் தன்னோட மனசு சொல்ற வழியில போக ஆரம்பிச்சான். ஏன்னா அவனுக்கு தெரியும், சில பயணங்கள் நமக்கு திசைய காட்டுறதில்ல, அது நம்ம யாருன்னு நமக்கு காட்டுது.